Ravi Kottarakkara sir, Contractor Prasad sir, Udhayakumar sir, Rajkumar Periyasamy, Mysskin, Sub master, தம்பி எல்லாருக்கும் என்னுடைய இனிய மனமார்ந்த வணக்கம் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் வந்து ஒரு முழு நீண்ட ஒரு கதாபாத்திரம் எனக்கு வந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் மகேந்திரன் வந்து திடீர்னு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தானு சார் கம்பெனிலேருந்து ஒரு படங்க நீங்கள் வந்து பாப்பா கேளுங்கன்னாரு. அப்போ தம்பி போய் கதை கேட்டேன். ஒரு மாதிரி ஒரு ரா ஃபீல்டில் ஒரு டோட்டலாக ஒரு டார்க் பேக்ரவுண்டில் இருக்கிற மாதிரி ஒரு நேரேஷன் சொன்னார். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற ட்ரெய்லருக்கும் நீங்கள் படம் பார்க்கும்போது கம்ப்ளீட்லி ஒரு கா காக்கி சட்டைக்காரன் இருக்கிற ஒரு எமோஷன், காக்கி சட்டைக்காரனுக்குள்ள ஒரு உணர்வற்ற ஒரு ஆள் இருப்பான் அப்படிங்கிறது பொதுவான அந்த டிபார்ட்மெண்ட் அதுதான். பட் அதுக்குள்ளார ஒரு உணர்வு இருக்கும். தான் கூட வேலை செய்கிறவனை காப்பாற்றுறதுக்கு ஒருத்தன் என்ன புத்திசாலித்தனமாக இருக்கணும், எவ்வளோ போராடணும், அதுக்கு ஒரு பெரிய ஹீரோ தேவைப்படும். இந்த பெரிய ஹீரோ எப்படி இருக்கவர்கள்ன்றதை sudeep சாரோட உருவத்தை மாத்திரம் இல்லை, அது அதை நான் கொஞ்சம் படத்தோட இந்த பேச்சோட கடைசியாக பேசணும்னு நினைக்கிறேன். தானு சாரை பற்றி அவர் படத்தை எடுத்த படத்தில் நடிச்சிட்டு அவரை பற்றி பேசுகிறதுங்கிறது வந்து நான் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. பட் நான் என்னோடய அனுபவம் என்னென்னா, சுந்தரலட்சுமணன் சார்கிட்ட ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க தானு சார். அது யதார்த்தமாக பார்க்க போகும்போது மணப்பந்தல்னு எஸ்எஸ்ஆர் அவர்கள் நடித்த ஒரு படத்தோட எழுநூறுவாய் அறநூற்றம்பது ரூபாய் என்னவோ போட்டு வாரத்தில் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆரம்பித்து ஏற்கனவே ரிலீஸ் ஆகி ஓடாத படத்தை சும்மா மெட்ராஸில் வந்து நார்த் மெட்ராஸில் ஒரு போஸ்ட்டை வந்து திரும்பி அந்த ஹிட்டான பாட்டை பூரா அடித்து ஒட்டி அந்த படத்துலேருந்து சம்பாரித்து அப்புறம் டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகி ரஜினிகாந்த்ங்கிற ஒருத்தர் வந்து சினிமாவுக்கு வரும்போது மதுரையில் நான் வந்து எழுபத்தி எட்டு என்னமோ நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் அங்கே தேவி தியேட்டர்னு ஒரு தேட்டர் இருக்குது. அந்த தேட்டர் இப்போ இல்லை. அது பக்கத்தில் சென்ட்ரல் மார்க்கெட், மார்க்கெட்டுன்றது இப்போ நம்ம கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி அதான் ம மதுரையோட சென்ட்ரல் பொசிஷன். கையை இரு கண்ணை இறுக்கி மூடிட்டு கையில் ஒரு சாட்டை பிடிச்ச மாதிரி அப்படி ஒரு ஸ்டில்லு. அப்போ ரஜினி சார் பெருசாக எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த பேனரை மாத்திரம் பார்த்துட்டு போயிட்டே இருப்போம். அவங்க எல்லாம் நைன்த்து டென்த்து படிக்கிற போதும் அந்த இருக்கும். அந்த ஒரு ஹீரோவை இவங்க இப்படி வரப்போகிறாரு அப்படின்னு அவங்க எப்படி கணிச்சாங்க அப்படிங்கிறது பர்சனலாக ரஜினி சாரையும் தானு சாரையும் கம்பேர் பண்ணுறதோட ஒரு சில உருவங்கள் இந்த சினிமாவில் எப்படி போய் பதிய போகுதுங்கிறது சினிமாவை பற்றி ஒரு தீர்க்க தரிசனமான சிந்தனை இல்லாத ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்னாலேயோ ஒரு ப்ரொடியூசர்னாலேயோ ஒருத்தனுக்குள்ளே இருக்கிற இன்னொன்று கண்டுபிடிக்கிறது கஷ்டம். இதுதான் சினிமாவில் இருக்கிற ஒரு மேஜிக். அந்த மேஜிக் நிறையா தெரிஞ்சதுனால தான் நடுவில் இருக்கிற பெரிய நிறுவனங்கள்லாம் இன்றைக்கி தமிழ் சினிமாவில் படம் எடுக்கிறதுல நிப்பாட்டிட்டாங்க. கண்டினியூவாக படம் எடுக்கிறது தானு சார், சத்யஜோதி ஃபிலிம்ஸ் ரெண்டு பேர் தான் எனக்கு டக்குன்னு ஞாபகத்தில் வருது. இப்போது என்ன மாதிரியான வியாபார சூழ்நிலை தம்பி மிஸ்கின் பேசுன மாதிரி எங்கே சிக்கல் இருக்குன்னா, சர்வதேச கம்பெனியில் வந்து இப்போ நம்ம ஓடிடி அப்படின்னு ஒரு ஏரியா வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள ஒரு சின்னதாக கூப்பிட்டீங்க, வாங்க வாங்க இந்தாங்க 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 மிட்டாய் மிட்டாயின்னு கூட்டி போய் டக்குன்னு ஒரு பெரிய லெவலில் வரும்போது அப்படியே இறுக்கி போட்டு போயிட்டாங்க.
சி ஹிந்தி சினிமா இப்போ தெரியாது, தெலுங்கு, கன்னடம், தமிழ், மலையாளம் எல்லாம் ஒரு இடத்துல, மலையாள படங்களோட சின்ன சின்ன படங்களாக அப்படி போயிட்டுருக்கு. இங்கே ஒரு பெரிய கேட்டை போட்டு லாக் பண்ணும்போது பெரிய ப்ரொடியூசர் தான் சார் மாதிரி நாணயமான ஆளுங்களால் மாத்திரம்தான் படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ண முடியும். ஏன் நாணயம்னு சொல்கிறேன்னா, ஒரு நான் ஒரு கேமராமேன் ஒரு படம் வேலை செஞ்சேன். அந்த படம் லேபில் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த ப்ரொடியூசர் அனாதையாக நிற்கிறாரு, காசு ஒன்றை தவிர வேறு எதுவுமே துணை புரியாத ஒரு சூழ்நிலை. நாங்கள் பிரிண்டெல்லாம் பண்ணி முப்பத்தி ஏழு பிரிண்ட் அப்போ தமிழ்நாடு பூரா ரிலீஸ் பண்ணுறோன்னா முப்பத்தி ஏழு print, North Arcot, South Arcot, Chengalpattu, உங்கள் இந்த தலைமுறைக்கு அது இந்த என்எஸ்சின்னு சொல்லுவாங்க. பிரிண்ட் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. என்ன செய்யறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் அவராக அந்த ப்ரொடியூசராக என்ன நினச்சிருந்தால தான் சாருக்கு வந்து ஃபோன் பண்ணுறாரு. அப்போ வந்து ஆஃபீஸ் வந்து இங்கே டி நகரில் எங்கள் கேமராமேன் யூனியன் ஆஃபீஸ் பக்கத்தில் தான் இருக்கும். என்னப்பா அப்படியா, எங்கே இருக்க நீ? லேபில் இருக்கேன். சரி வை. ருக்மாதங்கன்னு பேர் அவர், அவர் லேபில் இருக்கார். அதில் தானு என்ன ஃபோன் பண்ணாங்க, நான் டெலிவரி டெலிவரி எடுத்துக்கிறேன் அப்படின்னு போயிட்டு ஒருத்தன் தற்கொலை பண்ணிக்கிட்டு த கயிறெல்லாம் தொங்குது, கழுத்தை மாற்ற சூழ்நிலையில் இருக்கும்போது ஒரு ஃபோனு, அவருக்கு என்ன செக்கு கொடுத்தாரா எதுவும் கொடுத்தாரு. அது நேராக தானு சார் ஃபோன் பண்ணார் அப்படின்னு நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். அந்த பிரிண்ட் கடை கடன் ரிலீஸ் ஆகி காலையில் அந்த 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 ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அந்த ப்ரொடியூசரோட ரிலீஃபை நான் உணர்ந்தேன். நான் நான் கேமராமேன், எனக்கு சம்பளம் வருது அது அப்புறம். ஆனால் ஒட்டு மொத்தமாக ஒருத்தன் தூக்கு கயிறில் தொங்க போகும்போது ஒரு ஃபோனில் நீ எப்போ கொடுக்க போகிற, அந்த பணத்துக்கு யார் பொறுப்பு, எதுவுமே இல்லை. தானு சொன்னார் ஒரு வார்த்தை, படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இதெல்லாம் ஒரு தனிநபர்கள் வர்ற தலைமுறையில் சினிமாவில் அடுத்து எல்லாம் ந- நடிகர்களுக்கு வாரிசு, இயக்குநர்களுக்கு வாரிசு இருக்குது, தயாரிப்பாளர்களுக்கு வாரிசு தானு சார் பையன் இல்லை. இந்த பிஹேவியர், இந்த நாணயம் தான் ஒருத்தரை கடைசி வரைக்கும் கொண்டு போகும். படங்கள் ஓடும், ஓடாமல் இருக்கும். இதெல்லாம் தானு சார்ட்ட வந்து நான் அவர் பல விஷயங்களை அப்சர்வ் பண்ணதில்லை. இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி அண்ணா. நன்றிக்காக நான் உங்களை பாராட்டலை, நான் சொன்ன அனைத்தும் வெறும் பாராட்டலை, முழுதும் உண்மை என்பது உங்களுக்கும் புரியும். உங்களுக்கு இதை சொல்கிறேன். இந்த படத்தில் வந்து கேமராமேன் சேகர் சந்திரன், ஏன்னா எந்த படத்துக்கு போனாலும் எனக்கு கேமராமேன் மேலே தான் கான்சன்ட்ரேஷன் இருக்கும். சத்தமே இல்லாமல் sudeep சாரோட நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவ்வளோ சைலண்ட்டாக ஒரு சினிமாட்டோகிராஃபர் வந்து கம்போஸ்டாக இருக்கிறது, அது ஒரு டைரக்டருக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும், ப்ரொடக்ஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். என்ன நடந்தாலும் அது தனக்குள்ளே வச்சுட்டு எத்தனை மூடுனாலும் என்ன, அது ஒரு போலீஸ் ஸ்டேஷன் செட்டப், இது பெரிய ஒய்டு பிளாக். ஏன்னா அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது நாள் அது உள்ளே indoor night of shoot. So ஒவ்வொரு இடத்துலையும் டிஜிட்டல் சினிமா வந்ததுக்கப்புறம் அதை கண்ட்ரோல் பண்ணுறது, அந்த கண் ஹை கெயின் ஒர்க் பண்ணும். அந்த டிஜிட்டல் எங்கேயெல்லாம் கொஞ்சம் லைட் இருக்கு அங்கே அதுவாக போய் பிக்கப் பண்ணிக்கிறோம். ஆனால் அந்த மூடு அப்படி இல்லை, இந்த ஸ்கிரிப்டோட மூடு அது இல்லை, அதை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரணும். ரொம்ப கம்போஸ்டாக ஒர்க் பண்ணார். ஆர்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணவங்க சரி, என் கூட ஒர்க் பண்ண இந்த படத்தில் ஒர்க் பண்ண நடிகர்கள் அவங்கெல்லாம் பெங்களூர் ஷூட்டிங் இருந்தனால வர முடியல. விஜய் சந்தூர், உக்ரம் மஞ்சுங்கிறவர் sudeep சாரோட ஒரு பிக் பாஸ், கன்னடா பிக் பாஸில் உள்ளே இருக்காருன்னு நினைக்கிறேன். இருக்காரா சார்? வந்துட்டேன், இருக்கார். அப்புறம் இன்னொரு ஜிஜுன்னு சொல்லி ஒரு அவரோட டைரக்டர், ஆக்டர், கவிஞர் அவர். அதுக்கப்புறம் சுக்ருதான் ஒரு கேர்ள், சம்யுக்தான் ஒரு கேர்ள், எல்லோரும் இந்த படத்தில் நடித்தாங்க. எனக்கு ஒரு அறுபத்தி எட்டு நாள் இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ஒரு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். எல்லாத்துக்கும் டெக்னீஷியன் நன்றி சொல்லும்போது கடைசியாக ஹீரோட்ட வரும்போது எப்படின்னா, சில டைரக்டர்கிட்ட சில கேமரா நான் நடிகர்கிட்ட போகும்போது காலையிலே மைண்ட் அலர்ட் ஆகும். ஏன் அலர்ட் ஆகும்னா, அவங்களோட படத்தில் அவங்க அதுக்கு முன்னாடி அவங்களோட commitment with the film what they are doing. So Sudeep சார்கிட்ட போகும்போது அவர் ஒரு நமக்கு பெங்களூர் சினிமாவில் முதல்ல தெரிஞ்சது யாருன்னா ராஜ்குமார் ஐயா, அதுக்கப்புறம் வந்து சிவராஜ்குமார் சார், புனித் ராஜ்குமார் சார், அப்புறம் அவங்க நிறையா சின்ன சின்ன டைரக்டருங்க, சின்ன சின்ன ப்ரொடியூசர் உபேந்திரா, கொஞ்சம் மெட்ராஸ் இண்டஸ்ட்ரியில் பெருசாக தெரிஞ்சது உபேந்திரா. அதுக்கப்புறமா யா யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் சுயமாக தனியாக ஒருத்தர் வந்ததுன்றது வந்து sudeep சார் தான். கன்னடா இண்டஸ்ட்ரியிலேருந்து சென்னை இண்டஸ்ட்ரிக்கு தெரிய ஆரம்பிச்சது, சினிமாக்காரங்க பேச ஆரம்பிச்சது. சும்மா அந்த படத்தில் பேசிட்டு ஒரு வாட்டி கூப்பிட்டு இங்கே பாருங்க அப்படின்னு பார்த்தா, சேது படம் வந்து சியான் விக்ரமோட உருவம் அந்த தோற்றம் வந்து அந்த கடைசி கிளைமேக்ஸ் சேது படம் பார்த்த ஒரு ஞாபகம் இருக்கும். அது அந்த வைத்தியார் ஆஸ்பத்திரியில் போயிட்டு திருப்பி காதலியை தேடி வந்துட்டு அவர் செத்ததுக்கப்புறம் திரும்ப அப்படியே போவார். ரொம்ப தமிழ் சினிமாவில் முக்கியமான கிளைமேக்ஸில் அது ஒரு முக்கியமான கிளை ரொம்ப முக்கியமான ஒரு படம் அது. ஏன்னா சியான் விக்ரமோட உருவமும் அதுவும் உட்காருது. நீங்கள் sudeep சாரோட நிற்கும் போது நீங்கள் உருவம் பார்த்து இந்த உருவம் அதுக்குள்ளே உட்காந்துருந்தது. அந்த எமோஷனில் ஒரு ட்ராப் குறையாமல் அந்த சங்கிலி போட்டு இழுத்துட்டு போகும்போது எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது, எப்படா ஒருத்தர் இந்த படத்தை ரீமேக் பண்ணாருன்னு. சரி, இது முடிஞ்சிருச்சு. கமல்ஹாசன் சாரோட சிப்பி குறும்புத்தை ஒரு ஹீரோ வந்து ரீமேக் பண்ண நினைக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது அது அந்த மாதிரி படம் இல்லை, ஒரு அடிதடி சண்டை படம், விலை குத்து வெட்டுங்கிறது எல்லா லாங்குவேஜ்லேயும் அது வந்து யூனிஃபார்மாக பார்க்கக்கூடிய படம். ஆனால் சிப்பி குறுமுத்துங்கிறது ஒரு மனநிலை சரியில்லாத ஒருத்தன் திருத்துப்புன்னு தாலி என்னன்னு தெரியாமல் கட்டிடுவான், அவனுக்குள்ள ஒரு இயக்கம் இருக்குது, அவன் எப்படி பார்த்துக்கிட்டாங்கிறது சங்கம். ஆமாம், அது கமல் சாருக்கே ஒரு ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஃபிலிம். அதை வாங்கிட்டு போய் ரீமேக் பண்ணுறதுங்கிறது நிஜமாகவே நடிப்பு மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு பேஷனேட் இல்லாத ஒரு ஆக்டர்னால அதை செய்யவே முடியாது. Really really respect your commitment with cinema Sudeep sir. I love you all. இந்த படத்தில் வந்து ரொம்ப ஒரு எமோஷனலான சீனு. அது முழுக்க முழுக்க ராவணன்கிறது தான் என்னுடைய கதாபாத்திரத்தோட பேர். அதுதான் ப்ளே ஆகணும். கிட்டத்தட்ட மூணு நாள் அந்த ஒரு சீனே ஷூட் பண்ணோம். அந்த ஷூட் பண்ணும்போது அவர் நினச்சிருந்தா அந்த இடத்துல நடுவில் கட் பண்ணி அவர் மேலே கான்சன்ட்ரேட் போகிற மாதிரி ஹீரோ சொ சொல்லியிருக்கலாம். சொல்லலை. ஒரு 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 என்னோட ஓஎஸ்எஸ், அதாவது ஓஎஸ்எஸ்ன்றது ஓவர் the shoulder shot. அங்கேருந்து ஒரு சின்ன க்ரெயினில் அப்படி மூவ் ஆகி போகும்போது என்னோடய அழுகை அவர் மேலே போகணும். என்னை அவாய்ட் பண்ணி கேமரா போயிடுச்சு. போனதுக்கப்புறம் நான் இவரை பார்த்துக்கிட்டே இருக்கேன். அந்த ப்ளூடூத் டெக்னாலஜி மாதிரி அந்த ஆக்டர் இன்னும் இந்த கேரக்டரோட எமோஷனில் நான் வந்து அப்படி இறக்கி பிடிச்சது இருக்கு. நான் அவுட் ஃப்ரேமில் இருக்கும்போது எனக்கு தெரியுது அந்த ஆக்டரோட எமோஷன் எவ்வளோ தூரம் அந்த கேரக்டர் உள்வாங்கி ஒரு மேஜர் டிசிஷன் அங்கேருந்து போய் ஸ்க்ரீன் போய் டாங் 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 சக் கட் பண்ணாக்க அதுக்கப்புறம் அந்த கிளைமேக்ஸ் போகணும். பர்ஃபெக்டாக அதை ரிசீவ் பண்ணார். அது ரீ ரெக்கார்டிங்லாம் அப்புறம் நடிக்கும்போது கூட நடிக்கும்போது அந்த எமோஷனை ஒருத்தர் கேட்ச் பண்ணாருன்னா எங்களையே அதை எவ்வளோ தூரம் பாதிச்சுன்னா அது ஆடியன்ஸை எவ்வளோ தூரம் கொண்டு போகும். சின்சியரான டெடிக்கேஷன் இல்லாத சும்மா ஹீரோ ஆகிட்டம் பாட்டு பாடணும் சண்டை போடுறது இல்லை. நமக்கு கிடைக்கிற வாய்ப்பு இல்லை, எங்கெல்லாம் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கோ அந்த எமோஷனை எவல்யூட் பண்ணுறதுக்கு என்னென்ன முடியுமோ அதெல்லாம் செய்கிறவன் தான் ஒரு நல்ல சினிமாக்காரன். அப்படி ஒரு நல்ல சினிமாக்காரனும் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்துகிற தானு சாருக்கு என்னுடைய நன்றி. sudeep சார் நிறைய படங்கள் பண்ணணும். அவங்க மதர் இறந்துட்டாங்க, I'm so sorry sir. ஏன்னா எனக்கு இந்த படம் டப்பிங் முடியும் போது கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா அதை வந்து முடிச்சுட்டு என்கரேஜ் பண்ணி ஹோல் டீமை எடுத்துகிட்டு போய் சேர்க்குறதும் சரி, அந்த ஒரு ம், கருப்பு கெட்டப்பெல்லாம் வந்து பொடி இருக்கு இல்லையா, கமல் சார்னா சும்மா இல்லை, அந்த பொடியை இப்படி ஊதி ஊதுங்க ஊதுங்கன்னு உள்ள ஊதி மொத்தமாக கருப்பு கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டேஸ் மொத்தமாக கண்ணு பட்டா அவர் பக்கத்தில் நிற்கும் போது நம்ம ஓரமாக தள்ளி நிற்கிறோம். அது வந்தால் தும்மி எல்லா சை- உள்ள இருக்கிற சைனஸ்லாம் வந்துடும். தன்னை வருத்திக்கிறது தன்னை வருத்திக்கிறது. அது கமல் சார் மாதிரி சில ஆக்டர்ஸ் தான் அதை அதை செய்வாங்க. கம்ஃபர்டபுள் ஜோன் பார்க்காம அதுக்குள்ளே போவாங்க. அது மாதிரியான ஒரு அனுபவங்கள்லாம் அந்த படத்தில் எனக்கு கிடச்சிது. ஸோ இந்த படத்தை வந்து நீங்கள் படம் பார்த்துட்டு தம்பி டைரக்டர் வந்து ஆஹ், அவன் தன்னை போராடி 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 தான் எல்லாரும் ஜெயிப்பாங்க, விறுவிறுன்னு வந்துடுறது இல்லை. பட் விஜய் கருதையை பொறுத்த மட்டும் தன்னை பலமுறையாக அறிமுகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடச்சி அங்கே உட்காந்து இங்கே உட்காந்து அலமோதி கடைசியில் வீ கிரியேஷன்ஸில் வந்து உட்காந்து தம்பி உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய நேர்மையான கமிட்மெண்ட்டுக்கும் காலம் நல்ல அனுமதி தர வேண்டும், நீ வெற்றி வாகை சூட வேண்டி என்னுடைய மனமார்ந்த வார்த்தைகளை தெரிவிக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.